நீங்க எவ்வளவுதான் கல் நெஞ்சக்காரனாக இருந்தாலுமே இந்த வாழை படத்தினுடைய கடைசி இருபது நிமிஷம் கிளைமேக்ஸ் பார்க்குறப்போ உங்களை அறியாமலேயே நீங்களும் அழுதுடுவீங்க அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அந்த அளவிற்கு, அதாவது என்னுடைய வாழ்க்கையிலேயே ஒரு படம் பார்க்குற கடைசி வரைக்கும், ஃபர்ஸ்ட் ஃப்ரேம்ல இருந்து கடைசி ஃப்ரேம் வரைக்கும், அதாவது கடைசி இருபது நிமிஷம் கிளைமேக்ஸ் நடந்துகிட்டு இருக்கு. மக்கள் வந்து அவ்வளவு கவனிப்புடன் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. தேட்டரில் அந்த இருபது நிமிஷம் கிளைமேக்ஸ் நடந்துகிட்டு இருக்கிறப்போ தேட்டரில் ஒரு மயான அமைதி இருக்குது. அந்த அனுபவம் தான் எனக்கு கிடைச்சிச்சு. கடைசியில் பேர் போடுவாங்க பார்த்தீங்களா, அந்த பேர் போட்டதுக்கு பிறகும், அதாவது லைட் போடுற வரைக்கும், ஸ்க்ரீன் ஆஃப் ஆகி லைட் போடுற வரைக்கும் மக்கள் அப்படியே ஸ்தம்பிச்சு உக்காந்துட்டு பார்த்துட்டு இருக்கிறாங்க ஸ்க்ரீனையே. அந்த அளவிற்கு Mari Selvaraj அவர்கள் வந்து தங்களுடைய வாழ்க்கையில நடந்த உண்மையான சம்பவத்தை அடிப்படையாக வைத்துக்கொண்டு அவங்களே அந்த சம்பவத்துல விக்டிமா இருக்கிறதுனால, நேரடியாக அவங்க சில விஷயங்கள் பார்த்துருக்கிறதுனால, அப்புறமா அவங்க படித்த சில புத்தகங்கள், அதிலிருந்து அவங்களுக்கு கிடைச்ச புரிதல்கள், இதன் அடிப்படையில அவங்க ரொம்பவே உண்மைக்கு நெருக்கமாக எந்த அளவிற்கு கொடுக்க முடியுமோ மிக நேர்த்தியான ஒரு படைப்பை வந்து கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணியிருக்கிறாங்க. அதுல வெற்றியும் அடைஞ்சிருக்கிறாங்க அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அந்த அளவிற்கு ரொம்பவே நேர்த்தியான ஒரு படைப்பு, ரொம்ப ஆழமா அதாவது பதிவு செஞ்சிருக்காங்க இந்த படைப்பு. ஒவ்வொரு தமிழர்களும் இந்த படைப்பு வந்து முக்கியமாக நம்ம சுற்றி என்ன நடந்துட்டு இருக்கு, அதாவது அந்த காலகட்டத்தில் இருந்த அந்த அந்த காலகட்டம் அப்படின்னு சொல்றதை விட அந்த காலகட்டத்தில் இருந்தது இன்னைக்கும் இருக்கு இருக்குது. அதனுடைய வடிவம் தான் மாறி இருக்கின்றது. அதாவது அந்த வர்க்க போராட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த முதலாளித்துவம் என்பது உழைக்கும் வர்க்கத்தை எப்படி சுரண்டுகின்றது அப்படின்றத பத்தி இந்த படத்துல ஒரு குறிப்பிட்ட கிராமத்துல நடக்கிற ஒரு கதையா காட்டியிருப்பாங்க. கதை அப்படின்னு சொல்றதை விட உண்மையிலேயே நடந்திருக்கு. அந்த மாதிரி பத்தொன்பது பேர் வந்து உண்மையிலேயே இறந்துருக்கிறாங்க. கடைசியில எல்லாமே வந்து காட்டுறாங்க, நியூஸ் பேப்பர்ல வந்தது எல்லாமே வந்து காட்டுறாங்க. ஸோ அந்த ஒரு அந்த ஒரு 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 சம்பவத்தை வைத்துக்கொண்டு இவங்க எடுத்திருக்காங்க. இது வந்து மேக்ரோ லெவலில் நீங்கள் பார்த்தீங்கன்னா, மேக்ரோ லெவலில் உங்களுக்கு புரியணும் அப்படின்னா, உலகம் முழுக்க முதலாளித்துவம் என்பது உழைக்கும் வர்க்கத்தை எப்படி சுரண்டி கொண்டிருக்கின்றது அப்படின்றத பற்றி உங்களுக்கு புரிய வரும். அது உங்களுக்கு புரியணும் அப்படின்னா கண்டிப்பாக கம்யூனிசத்திற்கு சம்பந்தமான நிறைய புத்தகங்கள் நீங்கள் படிக்கணும். அதாவது கார்ல் மார்க்ஸ்லிருந்து Lenin, Stalin, Mao, Fidel Castro, Che Guevara, இந்த தலைவர்களுடைய புத்தகங்கள் நீங்கள் படிக்கும் பொழுதுதான் உங்களுக்கு புரிய வரும். ஒரு ஓரளவிற்கு உங்களுக்கு ஒரு புரிதல் வரும். ஸோ அந்த புரிதல் வரணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த புத்தகங்கள் எல்லாமே வந்து நீங்கள் படிக்கணும். இந்த படத்துலையும் இரண்டு பசங்க வந்து ஆக்ட் பண்ணியிருப்பாங்க, ரொம்ப அருமையாக நடிச்சிருக்காங்க. ரொம்ப இயல்பான நடிப்பு அப்படின்னே சொல்லலாம். அதாவது அவங்களுடைய ஆக்டிங் பார்க்குறப்போ ஏதோ ஒரு படம் பார்க்குறோம் அப்படின்னு அப்படின்ற ஒரு அப்படின்ற ஒரு ஃபீலே வராது. உண்மையிலேயே அந்த ப பசங்க ஸ்கூலுக்கு போகிறாங்க, உண்மையிலேயே அவங்க வந்து வாழ்ந்துட்டு வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க அப்படின்னு தான் நமக்கு தோணுது. அந்த அளவிற்கு அவங்க வந்து ஆக்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அதில் ப்ரொட்டகனிஸ்டாக நடித்த அந்த பையன் இருக்கா இல்லையா, அந்த பையனுடைய ஃபாதர், அந்த பையனுடைய அப்பாவே வந்து கம்யூனிஸ்டாக கம்யூனிஸ்ட் போராளியாக இருப்பாங்க. அப்படிதான் இந்த படத்தில் காட்டியிருப்பாங்க. ஸோ அந்த அவங்களுடைய அப்பா யூஸ் பண்ண அந்த கம்யூனிஸ்ட் முத்திரை, அந்த முத்திரை இருக்கின்ற அந்த ஸ்டிக்கரை வந்து கனி அப்படின்ற ஒரு கதாபாத்திரத்தில் நடித்த கலையரசன் அவர்களுக்கு போய் கொடுப்பா. இந்த மாதிரி என்னுடைய அப்பா, அதாவது அந்த கலையரசன் அந்த கதாபாத்திரத்தில் வந்து அந்த பையன் என்னுடைய என்னுடைய அப்பா மாதிரி தான் அவங்களும் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பா. ஸோ அதனால அவன் வந்து அந்த மாதிரி கொடுப்பா, இது என்னுடைய அப்பா யூஸ் பண்ணது அப்படின்னு அந்த ஸ்டிக்கர் கொடுப்பா. கம்யூனிசத்தினுடைய முத்திரை இருக்கின்ற அந்த ஸ்டிக்கர் கொடுப்பா. ஸோ இந்த சீன். அப்புறமா அந்த அந்த பையன் வந்து ஒரு பெட்டி வச்சுட்டு வச்சுட்டு இருப்பா. அந்த பெட்டியில வந்து அந்த பெட்டி அந்த பெட்டியை திறக்கிறப்போ அதில் வந்து நீங்கள் ஸ்டிக்கர் பார்க்கலாம். அம்பேத்கருடைய ஸ்டிக்கர் ஸ்டிக்கர் இருக்கும், மார்க்ஸ், லெனின், ஸோ இந்த மாதிரி தலைவர்களுடைய ஸ்டிக்கர்ஸ் இருக்கும். ஸோ இதெல்லாமே வந்து அதாவது இதெல்லாம் பார்க்குறப்போ எனக்கு ரொம்ப ஈஸியாக கனெக்ட் ஆ கனெக்ட் ஆச்சு. அது அது ஏன் அப்படி காட்டுறாங்க அப்படின்றத பற்றி எனக்கு புரி புரிஞ்சுது. ஏன்னா இது ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்றது உங்களுக்கும், உங்களை யாராவது கம்யூனிசத்துக்கு சம்பந்தமான புத்தகங்கள் படிச்சு படிச்சிருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கும் புரியும் ஏன் நான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்றது. அப்புறமா இந்த படத்தினுடைய ஒன்லைன் சொல்லணும் அப்படின்னா, ஒரு குறிப்பிட்ட கிராமத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற மக்களுக்கு பொருளாதாரமே வாழை தோட்டத்திற்கு சென்று வாழைத்தாரை சுமத்துக்கிட்டு வந்து அந்த வாழைத்தாரை லாரியில லோட் பண்றது தான் இவங்களுடைய வேலையே. அதை நம்பி தான் இவங்களுடைய பொருளாதாரமே இருக்குது. அப்படி இருக்கிறப்போ இந்த உழைக்கும் வர்க்கத்தை எப்படி அந்த தோட்டத்தை வச்சுட்டு இருப்பா இல்லையா ஒரு குறிப்பிட்ட முதலாளி, அந்த முதலாளி எப்படி இந்த உழைக்கும் வர்க்கத்தை அவங்க உழைக்கக்கூடிய உழைப்புக்கு ஏற்றவாறு ஊதியம் கொடுக்காம எப்படி சுரண்டுகிட்டு இருப்பா, அதை அதை வந்து ஒருத்த வந்து உரிமையா கேட்கிறப்போ ஒரு ரூபாய் இன்க்ரீஸ் பண்ணு, எங்களுடைய ஊதியத்தை வந்து ஒரு வாழைத்தாருக்கு ஒரு ரூபாய் இன்க்ரீஸ் பண்ணு அப்படின்னு கேட்ட உடனே அதை எப்படி இன்க்ரீஸ் பண்ற மாதிரி பண்ணி எப்படி அதுல ஒரு சதி செஞ்சிருப்பா, அந்த சதியின் காரணமாக ஒரு ட்ராஜடி நடக்கும். ஸோ அதெல்லாம் வந்து நீங்க படம் பார்க்குறப்போ உங்களுக்கே புரியும். ஸோ இந்த ஒரு ட்ராப்ல அந்த ரெண்டு பசங்க நடிச்சிருக்காங்க அருமையா அப்படின்னு சொன்னேன் இல்லையா, அதுல ஒரு ப்ரொட்டகனிஸ்டா ஒருத்தர் நடிச்சு நடிச்சு நடிச்சிருக்கா இல்லையா. ஸோ அவனுக்கு வந்து இந்த வாழைத்தார் சுமத்துக்கிட்டு வரக்கூடிய வேலையை வேலையை வந்து அவனும் செஞ்சுதான் ஆகணும். ஏன்னா அவங்களுடைய அம்மா வந்து அதை நம்பிதான் அவங்களுடைய அவங்களுடைய குடும்பமே நடந்துட்டு இருக்கும். ஸோ அவனும் வந்து லீவு நாள், அதாவது சண்டே சாட்டர்டே வந்தால் அவன் வந்து வாழை தோட்டத்திற்கு போய் இந்த காய் சுமத்துக்கிட்டு தான் வரணும். ஸோ இவனுக்கு அது பிடிக்கல. ஏன் வந்து லீவு நாளில் நான் போகணும், லீவு நாளில் கூட நான் போக போக மாட்டேன் அப்படின்னால அவனுக்கு அது பிடிக்கவே இல்லை. அந்த வேலை செய்கிறதுக்கு பிடிக்கவே இல்லை. ஏன்னா அந்த விளையாட்டு வயசில் அவனுக்கு சுதந்திரமாக படிக்கணும், படிக்கிறது மேலே அவனுக்கு ஆர்வம் இருக்குது. ஸோ அந்த சுதந்திரத்தை வந்து இந்த இந்த ஒரு விஷயம் வந்து வேற வழி இல்லை. ஏன்னா அவங்களுக்கு பொருளாதாரமே அப் அது இருக்கிறதுனால அதுதான் அப்படின்றதுனால அவங்களுடைய அம்மா ஃபோர்ஸ் பண்ணுறாங்க. ஸோ அதனால் அவனுக்கு வழி வழி இல்லை. ஸோ அந்த ட்ராப்பில் விழுந்த இவ எப்படி சில சம்பவங்கள் ஃபேஸ் பண்ணுறா, சில விஷயங்கள் நடக்குது. ஸோ அதெல்லாம் வந்து அவள் வந்து எப்படி ஃபேஸ் பண்ணுறா அப்படின்றத பற்றியெல்லாம் நீங்கள் தேட்டரில் பார்க்குறப்போ உங்களுக்கே புரியும். ரொம்ப அழகாக ரொம்ப அழகாக அப்படின்னு சொல்கிறத விட ஒரு பார்க்குற நமக்கு வந்து கடைசி கிளைமேக்ஸ்ல எல்லாம் அந்த அந்த பையன் நடிச்சிருக்கா, அந்த உண்மையிலேயே வாழ்ந்திருக்கா அந்த கதாபாத்திரத்தில் அப்படி தான் நான் சொல்லுவேன். அந்த அளவிற்கு ரொம்ப ரியா ரியலிஸ்டிக்காக இந்த படத்தை வந்து எடுத்திருக்காங்க. படம் அப்படின்னே எனக்கு ஃபீல் ஃபீல் வரல படம் பார்க்குறப்போ, அந்த அளவிற்கு ரொம்ப உண்மைக்கு நெருக்கமாக எடுத்திருக்காங்க Mari Selvaraj அவர்கள். ஸோ இன்னொரு இன்னொரு விஷயம், Mari Selvaraj அவர்கள் வந்து ஒரு எழுத்தாளரும் கூட. இது வந்து நாம் புரிஞ்சுக்கணும். ஏன் இப்படி சொல்கிறேன் அப்படின்னா, இலக்கியங்களிலிருந்து சினிமாவை தவிர சினிமாவிலிருந்து எப்பொழுதும் இலக்கியங்கள் சாத்தியம் இல்லை. ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, எந்த படத்தின் மேலே இலக்கியங்களுடைய இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குமோ அந்த படத்தினுடைய ஒவ்வொரு சீன்ஸும் ஒவ்வொரு கதாபாத்திரமும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். ரொம்ப ஆழமாக பதிய பதிவு செய்யணும் அப்படின்னா கண்டிப்பாக இலக்கியங்களுடைய அடிப்படையில் தான் நாம் பதிவு செய்யணும். உதாரணத்துக்கு இப்போ வெற்றிமாறன் சார் அவர்களாக இருக்கட்டும், Mari Selvaraj அவர்களாக இருக்கட்டும், இவங்க இவங்க இந்த இயக்குநர்கள் எல்லாமே வந்து நிறைய படிப்பாங்க. நிறைய புத்தகங்கள் படிக்கக்கூடிய அந்த வாசிப்பு பழக்கம் வந்து இருக்கும் இந்த மாதிரி இயக்குநர்கள் கிட்ட. ஸோ அதனால அந்த புத்தகங்கள் நிறைய நிறைய படிக்கிறதுனால அதனுடைய இன்ஃப்ளூயன்ஸ் படங்களில் அவங்க எடுக்கக்கூடிய படங்கள் மேலே இருக்கிறதுனால அவங்க எடுக்கக்கூடிய படைப்புகள் எல்லாமே வந்து அவ்வளவு நேர்த்தியாக, உண்மைக்கு ரொம்ப ரொம்ப நெருக்கமாக, அதே மாதிரி எங்கேயுமே வந்து நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒவ்வொரு சீன்ஸுமே வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்துருப்பாங்க. இந்த பட வாழை படத்தில் க ஸ்டார்டிங் சீன்லேருந்து கடைசி சீன் வரைக்கும் அந்த இயற்கை அந்த இயற்கையில் போகக்கூடிய அந்த பறவைகள், வில் சில சின்ன சின்ன பூ பூச்சிகள், அப்புறமா இயற்கையை வந்து அவ்வளவு அழகாக காட்டியிருப்பாங்க. இயற்கை இயற்கை மூலமாகவும் இன்னும் இன்னும் சொல்ல போனால் இயற்கை மூலமாகவும் அவங்க வந்து சில விஷயங்கள், சில சீன்ஸ் நடக்கிறப்போ இலக்கியங்கள் மூலமாகவும், அதாவது இயற்கை மூலமாகவும் நமக்கு சில விஷயங்கள் வந்து கன்வே பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. நீங்கள் கர்ணன் படத்துலையும் பார்க்கலாம், அந்த கழுதையை வச்சு அவங்க வந்து ஒரு சில விஷயங்கள் சொல்கிறதுக்கு முயற்சி பண்ணியிருப்பாங்க. மாமன்னன் படத்தில் நீங்கள் பார்க்கலாம். ஸோ அந்த மாதிரி இயற்கையில் இருக்கக்கூடிய சில விஷயங்கள், இயற்கை சில விஷயங்கள், பறவைகள், விலங்குகள், அந்த புழு பூச்சிகள், இயற்கையில் நடக்கக்கூடிய சில அழகான காட்சிகள், ஸோ அதன் மூலமாகவும் கதை வந்து சொல்கிறாங்க சொல்லுவாங்க. ஸோ இதெல்லாம் இதெல்லாம் வரணும். இந்த அளவிற்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக எடுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இலக்கியங்களுடைய இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கணும். அந்த அந்த இயக்குனர் மேலே, குறிப்பிட்ட இயக்குனர் மேலே இலக்கியங்களுடைய இன்ஃப்ளூயன்ஸ் இருந்தால் தான் இந்த மாதிரி அழகான இவ்வளவு ஸ்ட்ராங்காக படைப்பு கொடுக்க முடியும். இது என்னுடைய கருத்து நண்பர்களே. ஸோ இந்த படத்தில் நடித்த எல்லாருமே வந்து அவ்வளவு நடிச்சிருக்காங்க அப்படின்னே சொல்ல முடியாது. அந்த அளவிற்கு ரொம்பவே உண்மைக்கு நெருக்கமாக நடிச்சிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். கலையரசன் அவர்களாக இருக்கட்டும், அப்புறமா நிகிலா விமலா அவர்கள் டீச்சரா நடிச்சிருக்காங்க, ரொம்ப அழகா நடிச்சிருக்காங்க. அவங்களுக்கும் இந்த இரண்டு பசங்களுக்கும் நடக்கிற சீன்ஸ் எல்லாம் பாக்குறப்போ எனக்கு என்னுடைய ஸ்கூல் டேஸ் ஞாபகத்துக்கு ஞாபகத்துக்கு வந்துச்சு. ஏன்னா எங்களுடைய அதாவது நம்மளுடைய ஸ்கூல் டேஸ்லும் இந்த மாதிரி குறிப்பிட்ட டீச்சர் மேல க்ரஷ் ஆகுறதும் அட்ராக்ட் ஆகுறது இன்ஃபாச்சுவேஷன் மூலமா, ஸோ இதெல்லாம் காமன் தானே. ஸோ அதை பார்க்குறப்போ எனக்கு என்னுடைய ஸ்கூல் டேஸ் ஞாபகத்துக்கு வந்துச்சு. ஸோ அப்புறமா அந்த டீச்சர் அந்த டீச்சருக்கு வந்து ஒரு சீன்ல வந்து அந்த பையன் சொல்லுவான், நீங்க வந்து டீச்சர் நேற்று வந்து என்னுடைய அம்மா மாதிரி இருந்தீங்க, இன்னைக்கு வந்து என்னுடைய அக்கா மாதிரி இருக்கிறீங்க, நீங்க ரொம்ப அழகா இருக்கிறீங்க அப்படின்னு எல்லாம் சொல்லுவா சீன்ஸ்ல எல்லாம் சில சீன்ஸ் எல்லாம் பாக்குறப்போ. ஸோ அதெல்லாம் ரொம்ப ரசிக்கும் ரசிக்கும்படியாக இருந்துச்சு. அந்த சீன்ஸ் எல்லாம் பார்க்குறப்போ நான் வந்து ரசிச்சு ரசிச்சு பார்த்தேன் அந்த சீன்ஸ் எல்லாம். அது அதெல்லாம் பார்க்குறப்போ என்னுடைய என்னுடைய ஸ்கூல் டேஸ் ஞாபகத்துக்கு வந்துச்சு. ஸோ இந்த மாதிரி அப்புறமா அந்த அந்த டீச்சர் வந்து இந்த மாதிரி ஸ்கூல் அதாவது ஸ்கூல் டே அதாவது ஆனுவல் டே ஃபங்க்ஷனுக்கு நேம் வாங்குறதுக்கு கிளாஸ்க்கு வராங்க. அப்போது யாருமே வந்து நேம் கொடுக்க மாட்டாங்க. யார் யார் நல்லா மார்க் எடுத்திருக்காங்களோ அவங்க மட்டும்தான் நேம் கொடுக்கணும் அப்படின்னு டீச்சர் சொல்லுவாங்க. அப்புறமா இந்த ப்ரொட்டகனிஸ்டாக நடிச்சிருக்கா இல்லையா அந்த பையன், ஸோ அந்த பையன் மட்டும்தான் எந்திரிச்சு நின்று நேம் கொடுப்பா. ஸோ அவனுக்கு ஆனுவல் டே ஃபங்க்ஷனுக்கு போகணும். ஆனால் அவங்க அவங்களுடைய அம்மா வந்து நீ காய் சுமக்கிறதுக்கு போகணும் நாளைக்கு அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஸோ அதை வந்து எப்படியோ தப்பிச்சு அவங்களுடைய அக்கா பர்மிஷன் மூலமாக அவங்க வந்து அவன் வந்து போவான் ஆனுவல் டே ஃபங்க்ஷனுக்காக டான்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு. அந்த டான்ஸ் சொல்லி கொடுக்கறதுக்காக டீச்சர் வருவாங்க ஸ்கூலுக்கு. அப்போது அப்போ ஒரு பாட்டு போடுவாங்க. ஸோ அந்த பாட்டு பஞ்சு மிட்டாய் சேலை கட்டி, அந்த பாட்டு வந்து ஓரளவுக்கு செவன்டி ஃபைவ் பர்சன்ட் பாட்டு வந்து தேட்டரில் போட்டிருக்காங்க, யூஸ் பண்ணியிருக்காங்க. பார்க்குறப்போ அவ்வளோ அழகாக இருந்துச்சு. தேட்டரில் பார்க்குறப்போ எனக்கு ரொம்ப அந்த பாட்டு வந்து ரொம்ப பிடிக்கும். ஸோ அந்த பாட்டு வந்து இந்த படத்தில் பார்க்குறப்போ ஒரு சர்ப்ரைசிங்காக இருந்துச்சு. அந்த பாட்டு எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ இந்த மாதிரி சீன்ஸாக இருக்கட்டும், டீச்சருக்கும் இரு இரண்டு பசங்களுக்கும் நடக்கிற சீன்ஸாக இருக்கட்டும், அப்புறமா இசை சந்தோஷ் நாராயணன் அவர்கள் வந்து இசையில் வந்து பின்னி பெடல் எடுத்திருக்காங்க அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். இசை இசை வந்து ஒரு படத்திற்கு ஒரு என்ன சொல்றது, இசை க கரெக்டாக இருக்கணும். ஒரு ஒரு ஒவ்வொரு சீன்ஸுக்கும் அந்த சீன்ஸுக்கு ஏற்ற மாதிரி இசை ரொம்பவே முக்கியம். இசை ஒரு ஹார்ட் மாதிரி ஒரு படத்திற்கு. எப்படி ஸ்க்ரீன் பிளே கதை நல்லா இருந்தாலுமே ஸ்க்ரீன் பிளே நல்லா இல்லை அப்படின்னா படம் ஓடாதோ, அதே மாதிரி ஸ்க்ரீன் பிளேக்கு ஏற்ற மாதிரி இசையும் ரொம்பவே முக்கியமானது. இசை ஸ்க்ரீன் பிளே ரெண்டுமே வந்து ரொம்பவே முக்கியமானது. ஸோ ரெண்டுமே வந்து இந்த படத்தில் வந்து அவ்வளவு குவாலிட்டியாக கொடுத்துருக்காங்க. அதுவும் நீங்கள் பழைய காலத்து படங்கள் எல்லாம் பார்க்குறப்போ எப்படி சீன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி இசை, அந்த இசையில் சொல் சொல்லக்கூடிய லிரிக்ஸில் வரக்கூடிய சொற்கள் வந்து சீன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி இருக்கும். அவ்வளவு ஆழமாக இங்கே ஒரு சீன்ஸ் நட நடந்துட்டு இருக்கும், அந்த சீன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி அந்த லிரிக்ஸ் வந்து எழுதியிருப்பாங்க. அந்த அளவிற்கு ரொம்ப அந்த கால அந்த காலகட்டத்தில் போய் அந்த அந்த காலகட்டத்தில் படங்கள் எப்படி ரொம்ப இலக்கியங்களுடைய இன்ஃப்ளூயன்ஸ் இன்ஃப்ளூயன்ஸில் ரொம்ப அழகாக ரொம்ப ஒரு காவியம் மாதிரி எடுத்திருப்பாங்களோ அதே மாதிரி இந்த படமும் ஒரு காவியம் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஒரு புத்தகத்தை ஒரு ஸ்ட்ராங்கான கதாபாத்திரங்கள் கொண்ட ஒரு புத்தகத்தை படிச்சுட்டு நாம முடிச்சா எப்படி இருக்கும் ஃபீல், அந்த மாதிரி தான் எனக்கு இருந்துச்சு இந்த படம் பார்க்குறப்போ. ஏன்னா என்னதான் இருந்தாலும் Mari Selvaraj அவர்கள் வந்து புத்தகங்கள் நிறைய படிப்பாங்க. ஸோ அதனால அதனுடைய இன்ஃப்ளூயன்ஸ் கண்டிப்பாக படங்களிலும் இருக்கும் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லிக்கிட்டே போகலாம் இந்த படத்தில். உண்மையிலேயே சொல்கிறேன், ஒவ்வொரு ஒவ்வொருத்தருமே வந்து சினிமா ரசிகர்கள் ஒவ்வொருத்தருமே வந்து இந்த படத்தை வந்து தேட்டரில் மிஸ் பண்ணாதீங்க. கடைசியில் இருபது நிமிஷம் கிளைமேக்ஸ் மட்டும் கிடையாது, ஸ்டார்டிங்லேருந்து கடைசி வரைக்கும். இன்னும் சொல்லப்போனால் உங்களுக்கு புத்தகங்கள் படிக்கிறதுக்கு ஆர்வம் இருக்குது, இன்ட்ரெஸ்ட் இருக்குது, நிறைய இலக்கியங்கள் மேலே ரொம்பவே நாட்டம் இருக்கக்கூடிய மனிதர்களுக்கும் சரி, அதே மாதிரி இந்த இந்த அரசியல் அரசியல் இந்த வர்க்க போராட்டம், கம்யூனிசத்திற்கு சம்பந்தமான சில கருத்துக்கள், சித்தாந்தம், ஸோ இது இதை பற்றியெல்லாம் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கிற இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த படம் இன்னும் இன்னும் ஆழமாக பதியும் அவங்களுடைய மனசுல அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். எனக்கு பர்சனலாக இந்த படம் ரொம்ப கனெக்ட் ஆகுற கனெக்ட் ஆகுறதுக்கு காரணமே எனக்கு பர்சனலாக வந்து கம்யூனிசத்திற்கு சம்பந்தமான விஷயங்கள் எல்லாம் ரொம்பவே பிடிக்கும். ஏன்னா அதனுடைய சித்தாந்தம் வந்து எனக்கு ரொம்பவே பிடிக்கும். ஸோ அதனால இந்த படம் வந்து ரொம்பவே கனெக்ட் ஆச்சு. ஏன் Mari Selvaraj அவர்களும் சரி, வெற்றிமாறன் வெற்றிமாறன் சார் அவர்களும் சரி, ஸோ அவங்களுடைய வே ஆஃப் தாட்ஸ், அவங்களுடைய தாட் ப்ராசஸ் எல்லாமே வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் இந்த ப இந்த படமும் அதுவும் ஒரு காரணம் அப்படின்னே சொல்லுவேன் பிடிக்கிறதுக்கு. அதையெல்லாம் மீறி இந்த படத்தில் சொல்லியிருக்கிற விஷயம் ரொம்பவே முக்கியமானது. ஸோ இப்படி இப்படியும் நடந்திருக்கா, இப்படியும் இவ்வளவு கொடுமை கொடுமைகள் நடந்திருக்கா, இதில் Mari Selvaraj அவர்களே ஒரு விக்டிமா இருந்திருக்காரு, அப்போ அந்த மனிதன் எந்த அளவிற்கு இதெல்லாம் இதெல்லாம் பார்த்து சகிச்சுக்கிட்டு அதை வந்து நேர்த்தியாக ரொம்ப ஆழமாக பதிவு செய்யணும் அப்படின்னு அப்படின்ட்டு ரொம்ப ஆழமாக இந்த படத்தின் மூலமாக பதிவு செஞ்சுருக்கிறாங்க. ஸோ நிச்சயமாக Mari Selvaraj அவர்கள் வந்து இந்த அழகான படைப்பு கொடுக்கறது கொடுத்ததற்கு நன்றி Mari Selvaraj அவர்களுக்கு. இதே மாதிரி நல்ல நல்ல படைப்புகள் இந்த த தமிழ் சினிமாவுக்கு கொடுத்துக்கிட்டே இருங்க அப்படின்னு சொல்லிட்டு இதுதான் நான் சொ நான் சொல்லணும்னு நினச்சேன். நான் வந்து இந்த சேனல் ரெண்டு மொழிகளிலே இயங்கிட்டு இருக்கிற சேனல், ஒன்று கன்னடா, இன்னொன்று தமிழ். எனக்கு கன்னட இலக்கியங்களிலும் சரி, இன்னொரு பக்கம் தமிழ் இலக்கியங்களிலும் சரி, எனக்கு ரெண்டு மொழிகளுடைய இலக்கியங்களிலும் ஆர்வமும் இன்ட்ரெஸ்ட்டும் இருக்கிறதுனால எனக்கு டைம் கிடைக்கிறப்போ எல்லாம் நான் ஒரு பக்கம் கன்னட புத்தகங்களுமே வந்து படிச்சுக்கிட்டு இருப்பேன், இன்னொரு பக்கம் தமிழ் புத்தகங்களுமே வந்து படிச்சுக்கிட்டு இருப்பேன். நான் படிக்கக்கூடிய விஷயங்கள், நான் தெரிஞ்சுக்கக்கூடிய அத்தனை விஷயங்களும் அதை எல்லாவற்றையும் ஒரு கிரியேட்டிவான கண்டென்ட்டாக மேக் பண்ணி உங்களுக்கு ஒரு ஆப்டிமம் அல்லது குவாலிட்டியான அவுட்புட் கொடுக்கறதுக்கு தொடர்ந்து முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சேனல் இதுவரைக்கும் ஆயிரம் சப்ஸ்கிரைபர்ஸையும் தாண்டி இவ்வளவு தூரம் நான் ட்ராவல் பண்ணிக்கிட்டு வர்றதுக்கு காரணமே நீங்கள் தான் நண்பர்களே. உங்களுடைய சப்போர்ட்டும் ஆதரவும், நீங்கள் உங்களுடைய நேரத்தை செலவழித்து நான் அப்லோட் பண்ணக்கூடிய கண்டென்ட்ஸ் எல்லாமே வந்து நீங்கள் பார்த்துருக்கீங்க. அதனால எல்லா தமிழ் மக்களுக்கும் எல்லா கன்னட மக்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நெஞ்சார்ந்த நன்றியை வந்து தெரிவிச்சுக்கிறேன். இதே மாதிரி நான் அப்லோட் பண்ணக்கூடிய கண்டென்ட்ஸ் எல்லாமே வந்து நீங்கள் தொடர்ந்து பார்ப்பீங்க அப்படின்னு நான் மனசார நம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு இதே மாதிரி நல்ல நல்ல விஷயங்கள் பற்றி பேசலாம். பாசிட்டிவாக இருங்க, கண்டினியூஸ்லி நாலேஜ் கெயின் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில் ஒரு குறள் மூலமாக இந்த நிகழ்ச்சியை வந்து நான் முடிக்கிறேன். பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலை. நன்றி, வணக்கம்.